Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் அப்படி என்ன ரகசியம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மறைஞ்சிருக்கு, அதே போல் இந்த பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்சம் எப்படியெல்லாம் நம்மளோட தொடர்பு கொள்ளும், நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுமே பிரபஞ்சம் வந்து எழுதி வைக்குமாங்க. அதுக்கேற்ற பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்லது செஞ்சால் நல்லது, கெட்டது செஞ்சால் கெட்டது. இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறாங்க. முதல்ல பிரம்ம முகூர்த்தம், வாழ்க்கையை மாற்றும் மாய நேரத்தோட ஆன்மீக ரகசியம். வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து தோல்விகளை சந்தித்து மனமுடைஞ்சு போய் நிற்கிறாங்க. சிலர் வந்து எவ்வளோ உழைச்சாலுமே முன்னேற்றம் கிடைக்காம தவிக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி சென்ற ஒரு அற்புத ரகசிய வழி இருக்குது. அதுதான் பிரம்ம முகூர்த்தம். காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள் மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி புதிய சக்தியை பெறுகிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மைங்க. அதிர்ஷ்டம் அவங்களை தேடி வரும். வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் தானாகவே நடக்க தொடங்கிடுங்க. அப்படி என்ன ரகசியம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மறைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பிரம்ம முகூர்த்த ரகசியம், அடுத்து வந்து பிரபஞ்ச ரகசியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரம்னா எந்த டைமில் வருது அப்படின்றது. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒரு நாளை 3 காலங்களாக பிரித்து வச்சுருந்தாங்க. மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை ருத்ர காலம் அப்படின்னும், இரவு 9 மணி முதல் 12 மணி வரை ராட்சச காலம் அப்படின்னும், இரவு 12 மணி முதல் 3 மணி வரை கந்தர்வ காலம். இந்த 3 காலங்களுக்கு பிறகு வரும் காலை 3 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரமே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது. இந்த 3 to 6 இதுதான் பிரம்ம முகூர்த்த டைம். பொதுவாக 4:30 to 6 அப்படின்னு சொல்லுவாங்க. 3 மணிலேருந்தே பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. இந்த நேரமே ஆன்மீக சக்திகள் மிக அதிகமாக செயல்படும் நேரம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த நேரத்தோட ஆன்மீக முக்கியத்துவம், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது வெறும் அதிகாலை நேரம் மட்டுமில்லைங்க, அது ஒரு தெய்வீக சக்தி நிறைந்த காலம். இந்த நேரத்தில் தீய சக்திகள் ஓய்வெடுக்கும், நல்ல சக்திகள் உயிரோட்டம் பெறும், நல்ல தேவதைகள் பூமி எங்கும் சஞ்சரிக்கும் நேரம். நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களும் குலதெய்வங்களும் ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிற நேரம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நேரத்தை ரொம்ப ரொம்ப புனிதமானதாக சொன்னாங்க. மனதோட அற்புதமான நிலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனித மனம் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஏன்னா இந்த நேரத்தில் எண்ண அலைகள் கம்மியாக இருக்கும். நம்ம ஒரு வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். 4-5 பேரும் ஒரே மாதிரியாவா நினைப்போம். ஒரு சிலர் வந்து நெகட்டிவாக நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து பாசிட்டிவாக நினைப்பாங்க. இந்த எண்ண அலைகள் பூமி எங்கும் நிறைஞ்சிருக்குங்க. ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3 to 6 நம்மளுடைய மனம் தெளிவாக இருக்குங்க. எண்ண அலைகள் கம்மியாக இருக்கும். இந்த யூனிவர்ஸோட டைரெக்டாக நம்ம கனெக்ட் ஆகலாம். தெய்வத்தோடையும் நம்ம டைரெக்டாக கனெக்ட் ஆகலாங்க. மனசில் தேவையில்லாத சிந்தனைகள் குறையும், கவனம் அதிகரிக்கும், மனம் தெளிவாக செயல்படும், புதிய சிந்தனைகள் எளிதில் தோன்றும். இந்த நேரத்தில் நாம் எதை யோசித்தாலும் அது மிக தெளிவாகவும் ஆழமாகவும் மனதில் படியும். அதனால தான் காலையில் வந்து எழுந்து படிக்க சொன்னாங்க. காலையில் படித்தோம் அப்படின்னா அது அப்படியே மனசில் பதியும் அப்படின்னு சொல்லி. நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது கரெக்டாக 3 மணிக்கு அப்பா எழுப்பி விட்டுருவாருங்க. நானும் அண்ணா தங்கச்சி 3 பேர் ஒரே ரூமில் எல்லாருமே. எனக்கு வந்து எப்படின்னா அமைதியாக படித்தா மண்டையில் ஏறாதுங்க, சத்தம் போட்டு படிக்கணும். நான் சத்தம் போட்டு படித்தேன் அப்படின்னா மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்பாக இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னா புக்கை வச்சுட்டு தூங்கிடுவாங்க. நல்லா அடியும் வாங்கியிருக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பேசும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி நினைவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆன்மீகம் மட்டுமில்ல, அறிவியலும் இந்த நேரத்தை சிறப்பானதாக ஏற்றுக்கொள்ளுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம மூளையோட செயல்பாடு அதிகரிக்குமாங்க. ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மூன்றாவது கண் பகுதி சிறப்பாக செயல்படுமாங்க. நம்ம உடம்போட ஆற்றல் நிலை உச்சத்தில் இருக்கும். நினைவாற்றல், கவன சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் தியானம், படிப்பு, யோகா இது போன்ற செயல்களும் செய்ய இது மிக சிறந்த நேரம் அப்படின்னு அறிவியலும் ஒத்துக்கிட்டு தாங்க இருக்கு. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த நேரத்தில் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய சில எளிமையான பழக்க வழக்கங்கள். இறைவனை நினைத்து சின்னதாக ஒரு பிரார்த்தனை, 10லேருந்து 20 நிமிஷம் தியானம், மனசுல நல்ல சிந்தனைகளை விதைக்கிறது, வாழ்க்கை இலக்குகளை நினைவு கூறுறது, ஆன்மீக புக்கு படிக்கிறது, யோகா அப்படி இல்லைன்னா மூச்சு பயிற்சி செய்யறது. இந்த செயல்கள் நம் வாழ்க்கையை மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்ற தொடங்குங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, ஒரு வாரம் செஞ்சேன், 21 நாள் செஞ்சேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லது மெதுவாக தான் நடக்கும், கெட்டது தான் சீக்கிரமாகவே நடந்துருங்க. இந்த கடவுள் நமக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாராம். அதாவது வந்து இத்தனை நாளுக்குள்ளே இது நடக்கலை அப்படின்னா இவங்க வந்து இந்த பூஜையை விட்டுறாங்களா இல்லை கண்டினியூ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து பக்கத்துலேயே தான் இருக்கும் வெற்றி. நம்ம முக்கால்வாசி தூரம் வந்திருப்போம், ஆனால் நமக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுடுவோம். அப்புறம் எப்படி நமக்கு நல்லது நடக்கும்? இது எனக்கும் சேர்த்து தாங்க. ஸோ விடாமுயற்சியோட முழு நம்பிக்கையோட காலையில் எழுந்து குளிக்கிறது குளிக்காது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க. எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுறது, இந்த யூனிவர்ஸோட பேசுகிறது, இல்லை நமக்கு என்ன தேவை, இன்றைக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், என்ன வேலைலாம் செய்யலாம் அப்படின்றத ஒரு பட்டியல் போட்டு வைக்கிறது, யோகா பண்ணுறது, மூச்சு பயிற்சி செய்கிறது, இது எல்லாமே சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெகுலர் வேலையை செய்யலாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நாள் வெற்றி நாளாக அமையும். இதுலேயும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
ஆசைகள் நிறைவேற நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்து மனமாற இறைவனை வேண்டிக் கொண்டால் நம் ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். எதிர்மறை எண்ணங்கள் விலகும், மன அமைதி கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் உருவாகும், எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல்கள் பெரும்பாலும் வெற்றியை தரும். வாழ்க்கையை மாற்றும் ஒரு பழக்கம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறது. வெற்றி பெற்ற பல மனிதர்களின் வாழ்க்கை வரலாறுகளை பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் பொதுவாக இருக்குங்க. அவங்க எல்லாருமே அதிகாலை எழும் பழக்கத்தை கடைபிடித்தவர்களாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறது அப்படின்றது நம்மளுடைய சோம்பலை விரட்டும், மன உறுதியை அதிகரிக்கும்,
உடலுக்கு புத்துணர்ச்சி தரும், நாள் முழுவதும் நேர்மறையாக வைத்திருக்கும். இது வெறும் பழக்கம் இல்லைங்க, வாழ்க்கையை மாற்றும் ஒரு தவம் அப்படின்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது கடவுள் மனிதனுக்கு கொடுத்த அற்புதமான பரிசு. அதை முறையாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க மனதளவில் வலிமை பெறுவாங்க, உடல் அளவில் ஆரோக்கியம் பெறுவாங்க, ஆன்மீக வளர்ச்சி அடைவாங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. ஒரே ஒரு நல்ல பழக்கம் நம்மளுடைய முழு வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நாளை முதல் பிரம்ம முகூர்த்தத்தை வரவேற்போம், வாழ்க்கையை புதிதாக தொடங்குவோம். இப்போது பிரம்ம முகூர்த்தத்தோட ரகசியத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் இந்த பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தாங்க. நமக்கு எதுவாகிலும் அள்ளி கொடுக்க தயாராக இருக்குது, அதாவது கொட்டி கொடுக்க தயாராக இருக்குது இந்த பிரபஞ்சம். அதை சரியாக பெற்றுக்கொள்ளவும் பயன்படுத்தி கொள்ளவும் திட்டங்கள் தயாராக இருக்கா, அதை ஏற்றுக்கொள்ள நமது மனம் தயாராக இருக்கா அப்படின்றத மட்டும்தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாம் விரும்புகிற ஒரு விஷயம் சீக்கிரத்தில் கிடைக்கணும் அப்படின்னு மனம் சொல்லுதா இல்லை கேட்குதா? முதல்ல நாம் நம்பணும், பிரபஞ்சத்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. நாம் விரும்புகிற விஷயம் பெரிய விஷயமாக கூட இருக்கலாம், உண்மையிலேயே பெரிய விஷயங்கள், அதை பெறுவது கடினம் அப்படின்னு கூட நாம் நினைக்கலாம். ஆனால் இந்த கண்ணோட்டம் உண்மையிலே ரொம்ப தவறான ஒரு கண்ணோட்டங்க. ஒரு விஷயத்தை மிகப்பெரியது அப்படின்னு நாம் நினைக்கும் போது அதை அடைவது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த விஷயத்தை நாம் அடைவதற்கு நீண்ட காலம் ஆகும் அப்படின்னு ஈர்ப்பு விதியிடம் நாம் சொல்வதாக பொருள்படும். பிரபஞ்ச சக்தியும் அந்த மாதிரியே பொருள் கொண்டு காலதாமதம் செய்து நிறைவேற்றுங்க. அதனால கேட்டது கிடைக்க போகிறது, கிடைத்த பின் எப்படியெல்லாம் இருக்க போகிறோம் அப்படின்ற நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது விஷுவலைஸ் பண்ணிக்கணும். நம்ம அது நடந்துடுச்சு, நாம் நினச்ச ஒன்று நடந்துடுச்சு, அதுக்கு நன்றி சொல்கிறோம், அதை விஷுவலைஸ் பண்ணிக்கிறோம். நம்ம விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகும், மனசு சந்தோஷப்படும். அந்த சந்தோஷமே நம்ம என்ன நினச்சோமோ அதை இந்த பிரபஞ்சம் நமக்கு சீக்கிரத்திலே நிறைவேற்றி கொடுக்குங்க.
அதாவது நினைத்ததை அடைய ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு விதி அப்படின்றது நம்ம எதை உள்ளன்போடு உறுதியோடு தேடுறோமோ அது நம்மை தேடி வந்தடையும். அது எப்படிப்பட்டதாயினும் இந்த பிரபஞ்சம் திறந்திருக்கின்றது மற்றும் விரிந்திருக்கின்றது. நம்மை எல்லாம் அள்ளி அரவணைக்க இரண்டு கைகளையும் நீட்டி காத்திருக்கின்றது. நமக்கு தேவையானது எல்லாம் வாரி வழங்க தயாராக இருக்கின்றது. நேர்மறை எண்ணங்களோடு மகிழ்ச்சியாக இருந்து நமக்கு தேவையானதை அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடி கோடி நன்றிகள். Thanks to universe. இன்றைக்கி பிரபஞ்ச ரகசியத்தை பற்றியும் பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தோட ஈஸியாக நம்மளால் கனெக்ட் ஆக முடியுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and.